ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இன்னைக்கு மார்கழி பதினோராவது நாள்.
நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணுன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனியுடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம், பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம், வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம், கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
उद्भवः क्षोभणो देवः श्रीगर्भः परमेश्वरः। करणं कारणं कर्ता विकर्ता गहनो गुहः।
व्यवसायो व्यवस्थानः संस्थानस्थानदो ध्रुवः। परर्धिः परमस्पष्टस्तुष्टः पुष्टः शुभेक्षणः। रामो विरामो विरजो मार्गो नेयो नयो नयः। वीरः शक्तिमतां श्रेष्ठो धर्मो धर्मविदुत्तमः। वैकुण्ठः पुरुषः प्राणः प्राणदः प्रणवः पृथुः। हिरण्यगर्भः शत्रुघ्नो व्याप्तो वायुरधोक्षजः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.
இன்றைக்கி நம்ம திருப்பாவை பாசுரம் பதினொன்று பார்க்க போகிறோம். ஆண்டாளோட திருப்பாவை பாசுரங்கள் பத்து நம்ம வந்து அர்த்தத்தோட பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓ இந்த ஆறாவது பாசுரத்துலேருந்து பத்தாவது பாசுரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்ணாக போய் ஆண்டாள் வந்து எழுப்புறாங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று எழுப்புறாங்க. எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எல்லாரும் வரணும் அப்படின்றதுக்கு ஆண்டாள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பதினோராவது பாசுரத்தில் வந்து ஆறாவது பெண், நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு பெண்ணுனா ஒரு பெண் கிடையாது, அந்த மாதிரி பாடல்களை பாடி எத்தனையோ ஆயிரம் பெண்களை எழுப்பியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பொருள் எடுத்துக்கணும். இப்போ ஆறாவது வகை, இந்த ஒவ்வொரு பெண்ணுன்றது என்னென்னா ஒரு வகை பெண். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது எப்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள் ஆல்ரெடி இருந்த ஒரு பெண்ணை போய் கூப்பிட்டாங்கன்னு சொன்னோம். அதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு இருக்கிற பொண்ணு, அந்த பொண்ணை எழுப்புறாங்க. அவங்க வந்து அந்த சாஃப்ட் பில்லோ, அந்த சுற்றி வந்து ஒரு நைட் லேம்போட ஒரு ஃப்ராக்ரன்ஸோடு படுத்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணை எழுப்புனாங்க அப்படின்றத பார்த்தோம். இந்த பர்டிகுலர் பாசுரம் பதினொன்றாவது பாசுரத்தில் எந்த மாதிரி பெண்ணை எழுப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கிற ஒரு பெண், அவங்க அப்பா அம்மாவை எப்படிப்பட்டவங்க, அந்த குடும்பம் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத சொல்லி அந்த குடும்பத்தோட பொண்ணை தான் இப்போ எழுப்புறாங்க. அது இல்லாமல் அவ எவ்வளோ அழகான பெண் அப்படின்றதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து பாசுரத்தை வந்து ஒரு தடவை பார்த்துடலாம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளலியச் சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின்முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் அப்படின்ற அழகான பாசுரம். இப்போ நம்ம ஒவ்வொரு லைனாக பார்ப்போம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து அப்படின்றாங்க. அந்த கற்றுக்கறவை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த கறவை மாடை தான் சொல்கிறாங்க. அது குட்டியோட, இந்த இடத்துல கண்ணுக்குட்டியோட கறவை மாடை சொல்கிறாங்க. ஏங்க கறவை மாடுன்னு சொல்லலாம் இல்லையா? ஏன் வந்து இந்த இப்போ என்னென்னா இந்த கறவை மாட்டுலேருந்து நிறைய பால் கறந்து பல கறந்து அப்படின்னு அவங்க வந்து கணக்கு சொல்கிறாங்க.
ஆனால் குட்டி, அதாவது கற்றுக்கறவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பால் கறக்கும் போது நிச்சயமாக கண்ணுக்குட்டியை மறந்துடக்கூடாது. அப்படி மறந்துட்டா ரொம்ப பெரிய பாவம் அது. அது கண்ணுக்குட்டி சாப்பிட்ட பிறகு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். அதனால கண்ணுக்குட்டி சாப்பிட்ட மிச்சத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்படி அது செய்யலை அப்படின்னா அது பாவத்தில் சேரும். இப்போது சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, சில ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த கண்ணுக்குட்டி வந்து இறந்துடும் இல்லையா, ஏதாவது ஏதாவது சில காரணங்களால் இறந்துடும். அப்போ வந்து பால் வந்து சுரக்காது. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பொம்மையை செஞ்சு அந்த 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 பசுவுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போய் அந்த கன்றுக்குட்டி மாதிரி ஒரு பொம்மையை வச்சிருவாங்க. அதை பார்த்த உடனே நம்ம கன்றுக்குட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு பால் சுரக்குமா, அந்த பாலை இவங்க எடுத்துப்பாங்க. அது வந்து ஏமாற்றி பால் கறக்கிறது அப்படின்னு பேர். ஆனால் இப்போ வந்து பிஸ்னஸ் மைண்ட் செட்டில் நிறைய பேர் அது பண்ணுறாங்க, இன்கம் மைண்ட் செட்டில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி நம்ம செய்கிறது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி இவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டாள் வந்து இப்படி தான் செய்யணும், இப்படி செய்யலைன்னா பாவன்றதை சொல்லலை. ஆனால் இவங்கெல்லாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, அந்த குட்டியோடு இருக்கிற கறவை மாட்டுக்கிட்ட இருந்து தான் பால் கறப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஒரு கிரெடிட், ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுக்குறாங்க. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து அப்படின்னா அந்த குட்டிகளோடு இருக்கிற அந்த கன்றுக்குட்டி, குட்டிகளோடு இருக்கிற அந்த பசு கிட்ட இருந்து அந்த பாலை கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப நல்லவங்க அப்படின்னா இப்போ ஒரு பேர் வச்சுருக்காங்க. அவங்க வந்து பழம், அவங்களுக்கு வந்து ச கோவப்பட தெரியாது, சண்டை போட தெரியாது, ஐயோ அவனு அவனுக்கு எதுக்குமே லாக்கி இல்லை அப்படி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்களே, குட்டிக்கறவை அதாவது கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து அப்படின்னு அவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்களே, இவங்களுக்கு வந்து கோவம் வராதா, இவங்க வந்து ஒரு ஒரு பலசாலியாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னா அப்படி இல்லைன்னு அடுத்த லைன்லேயே கிளியர் பண்ணுறாங்க. செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் அப்படின்னா யாராவது கெடுதல் பண்றவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட திறனை அழிக்கிறதுக்கு, அவங்களோட திரளை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா காத்துக்கிட்டு இருக்காங்களா, காத்துட்டு இருக்க மாட்டாங்களா அவங்க வர்ற வரைக்கும், சென்று செரு செய்யும், இங்கேருந்து போய் அதை வந்து அழிப்பாங்களாம். அதனால தான் பாருங்க, நம்ம வந்து முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் பாசுரத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா நந்தகோபனை பத்தி பாடும்போதே பாடியிருப்பாங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் அப்படின்னு முன்னாடியே பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் சொல்றாங்க. செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும், அப்படிப்பட்டவங்க அவங்க வந்து சாதாரண ஆட்கள் இல்லை, அவங்க வந்து ரொம்ப அக்கறையோடு இருப்பாங்க, பிரச்சனை வர்ற வரைக்கும் கூட காத்துட்டு இருக்க மாட்டாங்க, பிரச்சனை பண்றான்னு நினைக்கிறவனை பொய் கூட அழிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரி, இதெல்லாமா செய்கிறாங்களே, இதுல தர்மப்படி செய்கிறாங்களா அப்படின்னா அதுக்கு தான் அடுத்த லைன் என்னன்னா, குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே அப்படின்றாங்க. அப்படின்னா ஒரு குற்றம் கூட இல்லையா, குற்றம் ஒன்றில்லாத, ஒரு குற்றம் கூட செய்ய மாட்டாங்களாம். அந்த மாதிரி செய்யாத கோவலர்த்தம் பொற்கொடினா அப்படிப்பட்டவனோட பெண்ணே அப்படின்னு சொல்றாங்க. பொற்கொடி அப்படின்னா ஸ்வர்ணலதா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெண், அதாவது எந்த ஒரு குற்றமும் செய்யாத ஒரு அம்மா அப்பாக்கு பிறந்த ஒரு பொண்ணு தான் பொற்கொடியே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கோவலர்த்தம் பொற்கொடியே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து அவங்க எப்படிப்பட்ட பொண்ணு, யாரு யாரோட குழந்தை அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்து இப்போ அந்த பொண்ணை பத்தி பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, புற்று அரவு அல்குல் புனமையிலே அப்படின்றாங்க. புற்று அரவு அல்குல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட பாடி ஷேப்புன்னு சொல்லலாம். எப்படி வர்ணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். புற்றரவு அல்குல் அப்படின்னா இப்போ ஒரு பாம்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் வந்து படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தலை வந்து விரி விரிவடைஞ்சிருக்கும். ஆனால் அந்த புற்று இதுக்குள்ளே போகும்போது, எதுக்குள்ளே போகும்போது, அந்த புத்துக்குள்ளே புற்றுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா தன்னோட அந்த அந்த விரிஞ்சிருந்த அந்த முகத்தை வந்து சுருக்கி உள்ளே போகும் இல்லையா? அந்த மாதிரி இந்த பொண்ணு எப்படி இருக்கான்னா, அந்த விரிஞ்சு இருக்கும்போது அந்த தலை அந்த பகுதி மட்டுமே கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். அப்படியே போக போக அப்படியே இடை வந்து ரொம்ப மெலிசா போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இந்த பொண்ணு இருக்காளாம். இந்த பொண்ணோட முகம், மார்பகங்கள் அப்படிலாம் பார்க்கும்போது அந்த மாதிரி விரிஞ்சிருந்ததான். அப்படியே அந்த இடை பார்த்தீங்கன்னா எப்படியோட பாம்போட படம் எடுத்துட்டு இருக்கும்போது அதோட இடை குறையுமோ அந்த மாதிரி அழகான பெண்ணா இவ, அந்த மாதிரி இடை வந்து குறைஞ்சி இருக்கான் இந்த பொண்ணு. இதை சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, புனமையிலே, அதுக்காக பாம்பு மாதிரி இல்லை, மயில் மாதிரி அழகா இருக்கான். உடம்போட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து படம் எடுக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கான். ஆனால் மொத்தத்தில் அந்த பொண்ணு வந்து புனமையிலே ஒரு மயிலை போல அழகா இருக்கிறாளாம் அந்த பொண்ணு. இப்போ ஒரு கேள்வி வரும்ல, என்னடா இது ஒரே லைனில் பாம்பையும் வச்சிருக்காங்க மயிலையும் வச்சிருக்காங்க, இந்த ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று சேரவே சேராதே, அந்த பாம்பு மயிலும் ஒன்றுக்கு ஒன்று ஒத்துக்கவே ஒத்துக்காதே அப்படின்றதுக்கு ஆன்மீக பேச்சாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுளோட அனுபவத்தை உணர்ந்த எந்த ஒரு மிருகங்களும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடாது. அது வந்து ஒரு மயில் பாம்பாவே இருந்தால் கூட அது சண்டை போடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா முருகர் கோயிலில் கூட வந்து மயிலையும் வாகனமாக வச்சுருப்பாங்க, அதே மாதிரி வந்து பாம்பையும் வாகனம் வாகனமாக வச்சுருப்பாங்க. அந்த ரெண்டுமே அந்த முருகனோட காலடியில் இருக்கும்போது சண்டை போடாதான். மற்ற டைமில் எப்படியோ தெரியாதே தவிர முருகனோட அனுபவத்தை உணரும் போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டாங்க. அந்த மாதிரி கண்ணனோட அனுபவத்தை உணரும் போது இவங்க சண்டை போட மாட்டாங்கன்றதுனால தான் ஒரே லைன்லேயே ஆண்டாள் வச்சாங்களாம், புற்று அரவு அல்குல் புனமையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் போதராய் அப்படின்னா இது போதாதா உனக்கு, நீ வா எந்திரிச்சு வா, நீ எவ்வளோ அழகா இருக்க பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து, சுற்றத்து தோழிமார்னா என்ன, சுத்தி இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்களாம். எல்லாரும் வந்து எங்க வந்தாங்க, நின்முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. நின்முற்றம்னா உன்னோட வீட்டு முற்றத்துக்கே வந்துட்டோம், உள்ள வந்துட்டோம் நாங்க. நீ இப்ப மற்ற இடத்துலலாம் கதவை தர கதவை தரனாங்கல்ல, இங்க அப்படி இல்லை, உள்ள வந்துட்டோம் நாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின்முற்றம் புகுந்து, உள்ள வந்தாச்சு. உள்ள வந்து என்ன பண்ண என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முகில்வண்ணன் பேர் பாட. எதுக்காகன்னா முகில்வண்ணனோட பேரை பாட போறோம்மா, நீ சீக்கிரம் எந்திரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த முகில்வண்ணன் கூட பாருங்க, இதுக்கு ஜஸ்ட் ஒரு லைன் முன்னாடி புனமயிலே நாங்க. புனமயில் வந்து எப்போ வந்து சந்தோஷத்துல துள்ளி குதிக்கும்னா முகில்வண்ணன் முகில்வண்ணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்மேகத்தை தான் முகில்வண்ணன் சொல்லுவாங்க. அந்த முகில்வண்ணன்னா உங்களுக்கு வந்து அந்த மழை வரப்போகுது அப்படின்ற ஒரு அறிகுறி இருக்கிறது தானே கார்மேகம். அந்த முகில்வண்ணன், அந்த முகில்வண்ணனை பாட போகிறோம். அப்போ புனமையில நீ என்ன பண்ணணும்? எந்திரிச்சு ஆட வேண்டாமா? தூங்கிட்டு இருக்கிறியே, இந்த இடத்துல முகில்வண்ணன் வரப்போறாரு, அப்ப நீ எப்படி இருக்கணும்? நீ எந்திரிச்சு துடிக்கணும், ஆடணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேர் பாட சிற்றாதே பேசாதே. நான் எப்படி ஆடணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்ன பண்றேன்னா சிற்றாதே, அசையவே மாட்டேங்கிறியே, பேசாதே பேசவே மாட்டேங்கிறியே, நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கிறேன் நீ இன்னும் படுத்துக்கிட்டே இருக்கிறியே. செல்வ பெண்டாட்டி நீ இப்படின்னா இந்த செல்வ செழிப்போடு இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரொம்ப சொகுசா இருக்கிறப்பா நீ அப்படிம்பாங்க. இல்லைன்னா வந்து சுகவாசிடா நீ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி நீ வந்து செல்வ பெண்டாட்டி நீ, நீ ரொம்ப சொகுசா இருக்கிற மாதிரி தெரியுதே, நீ இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறியே. நான் முகில்வண்ணன் பேர் பாடும்போது நீ எப்படி இருக்கணும்? நீ அந்த இடத்துல வந்து சிற்றாதே, நீ வந்து அசையாம இருக்கலாமா? பேசாதே, பேசாம இருக்கலாமா? நீ எப்படி இருக்கணும்? புனமையில் போல ஆட வேண்டாமா? நான் முகில்வண்ணனோட பேரை பாட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது என்ன சொல்றாங்க? புற்றரவு அல்குல், நீ எவ்வளோ அழகா, எவ்வளோ வந்து ஒரு ஒரு கலைநயத்தோட எவ்வளோ அழகா இருக்கிறியே, புனமையில் போல் இருக்கிறியே. அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாம் வந்து உன் வீட்டுக்கே வந்துட்டோமே, உன் முற்றத்துக்கு புகுந்துட்டோமே, முகில்வண்ணனை பேர் பாட போறோமே, நீ அசையாம இருக்கிறியே, பேசாம இருக்கிறியே, இவ்வளோ சொகுசா இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தல என்ன சொல்றாங்கன்னா, எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்கன்னா, எற்றுக்கு உறங்கும் அப்படின்னா இந்த இடத்துல என்ன சொல்றது? எற்றுக்கு உறங்கும் அப்படின்னா நீ வந்து இவ்வளோ சொல்லியும் தூங்கிட்டு இருக்கிறியே, என்ன பண்ணாலும் தூங்கிட்டு இருக்கிறியே, பொருளேலோர் எம்பாவா, இதுக்கு என்ன அர்த்தம்னே புரியலையே அப்படின்றாங்க. இப்போ நீங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி பாசுரத்துலலாம் நம்ம என்ன சொல்லுவோம்னா திரவேலோர் எம்பாவாய், நவீன்றேலோர் எம்பாவாய் அப்படின்லாம் சொல்லுவோம், படிந்தேலோர் எம்பாவாய், உகந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய அருளேலோர் எம்பாவாய் எல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனா இப்ப பாருங்க எவ்வளவு அழகா சொல்றாங்க, பொருளேலோர் எம்பாவாய். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைந்தேலோர் எம்பாவாய் சொல்லியிருக்கோம், மகிந்தேலோர் எம்பாவாய் சொல்லியிருக்கோம். ஆனா இதுதான் வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னா, பொருளேலோர் எம்பாவாய் அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியலையே. இப்படி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய்னா இந்த தூக்கத்துக்கான அர்த்தமே எனக்கு புரியலையேமா அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. இது சொன்னோடனே அந்த பெண்ணும் எந்திரிச்சு இவங்களோட சேர்ந்துட்டாங்க அப்படின்றது தான் இந்த பாசுரம் சொல்லுது. ஸோ பாசுரம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொருத்தரையும் போய் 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 என்னோட வந்துடு, என்னோட வந்துடு, நீ வா, உனக்கு ஒரு புது அனுபவத்தை சொல்லித்தரேன், நீ பல விரதங்கள் இருந்திருக்கலாம், ஆனால் இது வேற மாதிரி விரதம், இந்த இடத்துல நீ வந்தன்னா நீ இன்னும் என்ஜாய் பண்ணுவ, உன்னோட பிறவி பலனை நீ அடைவ அப்படின்ற பல விஷயங்களை சொல்லி சொல்லி ஒவ்வொரு பெண்ணாக கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் போன போன பாசுரத்தில் சொல்லும் போதே சொன்னேன், இதில் சுயநலமும் அடங்கியிருக்கு, பொதுநலமும் அடங்கியிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சுயநலம்னா என்னன்னா, இவங்களோட சேரும்போது நம்மளோட நாம் நம்மளோட விரதமும் பூர்த்தி அடையும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம மட்டும் தனியாக போகிறது மாதிரி இல்லாமல் ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து போகும்போது என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்றத நான் முன்னாடி பாசுரத்தில் சொல்லியிருந்தேன். அப்போ நான் அவங்ககிட்ட அப்போ சொன்னேன், உங்ககிட்ட இன்னும் நிறைய அதுக்கான பாயிண்ட்ஸ் இருக்குது, அந்த கூட்டத்தோடு போய் சேரும்போது என்ன பலன் இருக்குன்ற ஒரு பாயிண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த பலனை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன்.
ஒரு ஊரில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு கூடாரம் மாதிரி ஒரு இடம் இருந்தது. அந்த கூடாரத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு முனிவர் வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தார். அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். அப்போ இந்த கூடாரத்து பக்கத்தில் இருந்தவங்களாம் என்ன ஆச்சுன்னா, திடீர்னு மழை வந்து ரொம்ப பயங்கரமாக பேஞ்சதுனால இவங்க எல்லாருமே அந்த கூடாரத்துக்குள்ளே போய் அவங்களோட நிழலுக்காக இல்லை அந்த தண்ணியிலேருந்து அந்த மழை தண்ணியிலேருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு, அவங்க வந்து நினையாமல் இருக்கிறதுக்கு அந்த கீழே போய் நின்னுக்கிறாங்க. ஆனால் முனிவர் மட்டும் மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருக்காரு. ரொம்ப பெரிய மழை, சாதாரண மழைலாம் இல்லை, ரொம்ப பெரிய மழை வரும்போது இவர் மட்டும் ஏன் நனைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் இருக்கிற அந்த ஃபுல்லாக அந்த கூடாரம் ஃபுல்லாக ஆளுங்க நிறைஞ்சிட்டாங்க. அப்போ அந்த கூடாரத்தில் இருக்கிற ஒருவர் என்ன சொல்கிறாருன்னா, முனிவரே நீங்கள் மட்டும் ஏன் இப்படி நனைஞ்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நீங்களும் என்னோட உள்ளே வந்துருங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைப்பா நான் வரமாட்டேன். ஏன் வரமாட்டேங்கிறீங்க, இப்படி நினைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, இங்கே வரக்கூடாதா? நாங்கள் என்ன உங்களை காப்பாற்ற தானே சொல்கிறோன்னா, நீ என்ன காப்பாற்ற போறியா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு இடி வந்து இந்த கூடாரத்து மேலே விழுந்து இந்த கூடாரத்தில் இருக்கிற எல்லாரும் சாக போறீங்க அப்படின்னு சொல்கிறாரு முனிவர். எப்படி இருக்கும் அந்த கூடாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம்? என்னங்க சொல்கிறீங்க, அப்போ நாங்களாம் இங்கே இருக்கக்கூடாதா? நாங்களாம் இங்கே இருந்தால் செத்துருவோமா? உண்மையை சொல்லுங்கள், அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? இப்போ சரி இவர் சொல்கிறாரேன்றதுக்காக வெளியில் வரவும் முடியல, ஏன்னா வெளியிலையும் மழை வருது, வெளியிலையும் இடி வருது. அப்போ வெளியில் வந்தாலும் இடி மேலே உழுவ வாய்ப்பு இருக்குது, இங்கே இருந்தாலும் இடி மேலே உழுவ வாய்ப்பு இருக்குது. ஆனால் முனிவர் இப்படி சொல்கிறாரே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவர்கிட்ட நீங்களே அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், நீங்களே அதுக்கு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் சொல்லுங்கள், நாங்கள் என்ன தான் பண்ணுறது? இப்படி சொன்னதுக்கப்புறம் நாங்கள் எப்படி நிம்மதியாக இங்கே இருப்போம்? இதுக்கு நீங்கள் சொல்லாமலே இருந்திருக்கலாம், நாங்கள் உங்களை கேட்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் முனிவர் சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை, எதுக்காக வந்து இப்போ இடி வந்து உழுவ போகுது அப்படின்னா, உங்கள் கூடாரத்தில் யாரோ ஒருத்தன் பாவம் செஞ்சவன் இருக்கிறான், அவனை கொல்றதுக்காக அந்த இடி வந்து இந்த கூடாரத்தில் விழப்போகுது. இது விழும்போது ஆட்டோமேட்டிக்காக கூட இருக்கிறதுனால நீங்கள் எல்லாருமே சாக போறீங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே இவரெல்லாம் என்னங்க, ஒரே ஒரு ஆள் பாவம் செஞ்சதுக்காக நாங்கள் இத்தனை பேர், ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஐம்பது பேர் சாகணுமா? இதில் நியாயமே இல்லையேங்க. இப்போ யார் அந்த பாவம் செஞ்சிருக்கான்னு சொல்லுங்கள், நான் அவனை வந்து நாங்கள் உங்களை வெளியில் அனுப்பிடுறோம், அவன் மேலே மட்டும் இடி விழுந்து சாகட்டும், அவனுக்காக நாங்கள் எல்லாருமே சாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேச பேசுகிறாங்க. ஒருத்தன் தவறு செஞ்சான்றதுக்காக நாங்கள் இத்தனை பேர் சாக முடியுமா? இது சரியில்லைங்க, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓ அப்படி சொல்கிறீங்களா, ஏன்னா வந்து எனக்கு வந்து இந்த பாவம் செஞ்சவன் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் வேணா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒன்றே ஒன்று பண்ணுறேன், இங்கே பாரு ஆப்போசிட்டில் ஒரே ஒரு ஆள் நிற்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒவ்வொருத்தராக அந்த பக்கம் போய் அந்த இடத்துல நில்லுங்க, ஒரு ஒரு நிமிஷம் நில்லுங்க, இந்த பக்கம் கிராஸ் பண்ணி மலையில் கிராஸ் பண்ணி போய் அந்த ஒரு ஆள் நிற்கிற இடத்துல நில்லுங்க. அந்த ஒரு ஆள் நிற்கிற இடத்துல நிற்கும் போது ஒரு நிமிஷம் நில்லுங்க. அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள அவன் தான் பாவம் செஞ்ச ஆளாக இருந்துச்சுன்னா அந்த இடி வந்து அந்த ஒரு ஆள் நிற்கிறதுக்கு மேலே விழுந்து அவன் மட்டும் செத்துருவான், அப்போ நீங்கள் எல்லாருமே பாதுகாக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்து நாங்கள் போய் நிற்கிறோம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், நான்லாம் எந்த பாவமே செய்யலை, நான் ஏன் வந்து தப்பு பண்ண போகிறேன், நான் போகிறேன், நான் போய் நிற்கிறேன், தைரியமாக நான் போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொருத்தராக போகிறாங்க. ஒவ்வொருத்தராக போகும்போது கொஞ்சம் தைரியமாகவும் போகிறாங்க, சில பேர் பயந்து போகிறாங்க. ஆனால் யார் யாரோ போகிறாங்க வராங்க. அந்த இடத்துல ஒரு நிமிஷம் நின்று பார்க்குறாங்க, எதுவும் வேலைக்காகல. போகும்போது ஒரு பயத்தோடு போனவங்க வரும்போது ரொம்ப சந்தோஷமாக வராங்க. திருப்பி வந்துவிட்டு அடுத்த ஆள் அனுப்புறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஆள் இல்லை, நம்ம வந்து பாவம் செஞ்சவன் இல்லை, நம்ம சாக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக பின்னாடி வராங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு ஆளாக போக போக அந்த மிச்சம் ஒரு பத்து பேர் இருக்கும்போது அந்த பத்து பேர் முகத்துலையும் பயங்கள் ஜாஸ்தியாகுது. ஏன்னா இப்போ அந்த பாவம் செஞ்சவன் இந்த பத்து பேரில் ஒருத்தன் தான். ப்ராபபிலிட்டி முதல்ல பார்த்தீங்கன்னா ஐம்பது பேரில் ஒருத்தன், ஆனால் இப்போ வந்து பத்து பேரில் ஒருத்தன்ற மாதிரி ஆயிடுச்சு. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது, என்ன இப்படி இப்படி ஆயிடுச்சு, அப்போ பத்து ஒம்பது ஆகுது, ஒம்பது எட்டு ஆகுது, கடைசியில் மூணு பேர் இருக்கும்போதெல்லாம் எப்படி இருக்கும், இந்த மூணு பேரில் ஒருத்தன் சாக போகிறான்றது தெரிஞ்சிருச்சுன்னா அந்த மூணு பேருக்கு எப்படி இருக்கும் இல்லையா? ரொம்ப பயப்படுறாங்க. அந்த மூணு ரெண்டு ஆயிடுச்சு. இப்போ அந்த ரெண்டாவது ஆளும் போயிட்டான், ரெண்டாவது ஆளும் சாகாமல் ரிட்டர்ன் வந்துட்டான். இப்போ கடைசியில் ஒரே ஆள். இப்போது மிச்சம் இருக்கிற அந்த நாற்பத்தொம்போது பேர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த ஒரு ஆள் தான் பாவம் செஞ்சவன். இப்போ ஆல்ரெடி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, உன்னால தான்டா எங்கள் நாங்கள் உயிர் சாக இருந்தோம், நல்ல வேலை இப்போ கண்டுபிடிச்சாச்சு, ஒழுங்கா நீ போடா, உன்னோட வேலை முடிஞ்சிடும், நாங்கள்லாம் நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரி அவனை இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்கள திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க மேலே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவன் பயப்படுறான், அவன் எப்படி போவான், தான் தான் சாக போகிறோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் எப்படி போய் அங்கே நிற்பான் இல்லையா? ஆனால் அவனால் எதுவும் பேச முடியல. ஏன்னா மற்ற நாற்பத்தொம்போது பேர் அதை பண்ணிட்டாங்க, இவன் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. போய் க கழுத்தை நீட்டி என்னை கொன்று என்னை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்கிற அந்த மன தைரியமும் அவனுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான், துடிச்சு போகிறான் அவன். அவனால் எதுவுமே பண்ண முடியல, பயப்படுறான். அப்போ வந்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கிறான். பாதி தூரம் போயிட்டு திருப்பி ஓடி வந்துடுறான். திருப்பி ஓடி வரும்போது கூடாரத்தில் இவங்க இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வந்து அப்படியே டென்ஷன் ஆகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் துடிக்கிறான். அந்த சமயத்தில் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து க அவன் திருப்பி அந்த கூடாரத்துக்கு வந்தோடனே தள்ளி விட்றாங்க, உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லி தள்ளி விட்றாங்க. அந்த மலையில் நினைறான். நேராக அந்த முனிவரோட காலில் போய் விழுறான். முனிவர் வந்து கண்ணை மூடிட்டு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே கூட நீ நிற்கக்கூடாது, போய் அந்த அந்த கூடாரத்துக்கு கீழே தான் நிற்கணும், அந்த ஒரு ஆள் நிற்கிற இடத்துல தான் நிற்கணும், நீ வெளியில கூட நிற்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது இவனுக்கு தெரியல. இவன் அங்கேருந்து ஓட முடியுமா, இல்லை ஓடினா கூட அவனுக்கு அந்த மனசும் வரல, அந்த மாதிரி ஓடி போகவும் மனசு வரல. அவன் வந்து சரி ஓகே நம்ம ஓகே நம்ம சாகலாம், ஏன்னா அவன் அவனை பொறுத்த வரைக்கும் அவன் எந்த பாவமே செய்யலைன்னு அவன் நினைக்கிறான். அதனால வேற வழி இல்லை, நம்ம போய் நிற்கலாம், அந்த கூடாரத்தை போய் நிற்கலாம், நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா நேராக அந்த ஒருத்தாள் நிற்கிற அந்த கூடாரத்துக்கு கீழே போய் நிற்கிறான். அது நின்ன உடனே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்துச்சு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடி விழுந்துச்சு. ஆனால் அந்த இடி எங்கே விழுந்துச்சுன்னா, இந்த கூடாரம் இருக்கு இல்லையா, அந்த கூடாரத்துக்கு மேலே, அதாவது நாற்பத்தி ஒம்பது பேர் இருக்கிற கூடாரத்துக்கு மேலே விழுந்து அந்த நாற்பத்தி ஒம்பது பேர் செத்து போயிடுறாங்க. நாற்பத்தி ஒம்பது பேர் செத்து போனதுக்கப்புறம் இவனுக்கு ஒன்றுமே புரியல, இப்போ என்ன நடந்துச்சு, ஒரு ஆள் தான் பாவப்பட்டவன் சொன்னாங்க, அப்போ ஒவ்வொருத்தராக போனாங்க, அவனுக்கு ஒன்றுமே அவனால் அந்த இடத்த விட்டே தெளிவாக முடியல. அவன் முனிவரை இப்போ எழுப்புறான், இப்போவாது கண்ணை திறங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ முனிவர் வந்து கண்ணை திறக்கிறாரு. என்னப்பா என்னங்க நீங்கள் தானே சொன்னீங்க அந்த ஒரு ஒரு ஆள் செஞ்ச பாவத்தினால் எல்லாருமே சாவாங்கன்னு, இப்போ நான் வெளியில் வந்துட்டேன், இப்போ நான் தான் பாவம் செஞ்சவனாக இருக்கணும், அப்படி இருக்கும்போது அந்த நாற்பத்தொம்போது பேர் ஏன் செத்தாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், இல்லை நான் என்ன நல்லது பண்ணேன், எனக்கு ஒன்றுமே புரியல, தயவு செஞ்சு எனக்கு விளக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த முனிவர் சொல்கிறாரு, இல்லைப்பா அந்த நாற்பத்தி ஒம்பது பேரை விட நீ கம்மியான பாவம் தான் பண்ணியிருக்க, உன்னை விட ஜாஸ்தி பாவம் தான் அந்த நாற்பத்தொம்போது பேரும் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்த சொன்ன உடனே அந்த ஒருத்தன் கடைசி ஆள் நீ அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மற்ற நாற்பத்தொம்போது பேர் என்ன பண்ணியிருக்கணும், அடடா இப்போ இவனோட உயிர் பிரிய போகுதேன்னு பரிதாபப்பட்டிருக்கணும். அந்த பரிதாபம் படலை. எல்லாருமே இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே உன் மேலே கோவத்தை திருப்பி எல்லாருமே மறுபடியும் நீ வரும்போது கூட உன்னை சேர்த்திக்காம உன்னை கழட்டி விட பார்த்து உன்னை துரத்தி தள்ளி விட்டாங்க இல்லையா? இதை விட பெரிய பாவம் ஏதாவது வேணுமா? அது மட்டும் இல்லைப்பா, அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நீ ஒருத்தன் இருக்க இல்லையா, உன் நீ செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியத்தினால தான் இந்த நாற்பத்தி ஒம்பது பேரோட உயிர் காப்பாற்றப்பட்டு இருக்கு இவ்வளோ நேரமா. ஏன்னா நீ அங்கே உள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த இடி வந்து அந்த கூடாரத்தை மேலே விழலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ தான் இந்த நாற்பத்தி ஒம்பது பேரை காப்பாற்றிட்டு இருந்திருக்க. அது உனக்கு தெரியாது, அது உனக்கு தெரிய தேவையில்லை. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ எப்போவோ என்ன என்னைக்கோ செஞ்ச புண்ணியத்தினால தான் இந்த நாற்பத்தி ஒம்பது பேரோட உயிரும் காப்பாற்றப்பட்டிருந்தது, கொஞ்சம் தள்ளி போடப்பட்டிருந்தது, அவங்களோட விதியை மாற்றி அமைக்கப்பட்டிருந்துச்சு. எப்போ நீ இந்த கூடாரத்துலேருந்து வெளில வந்தியோ ஆட்டோமேட்டிக்காக உன்னோட புண்ணியங்களை எடுத்துகிட்டு நீ வெளியில் வந்ததுனால அந்த இடி வந்து நேராக அந்த கூடாரத்து மேலே விழுந்து இந்த நாற்பத்தொம்போது பேரும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து யாரையுமே ஏளனப்படுத்தக்கூடாது, யாரையுமே உதாசீனப்படுத்தக்கூடாது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோம், நம்ம இன்னைக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கோம், நம்ம இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு வசதியாக இருக்கோம், நம்ம இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பேர் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அது நம்மளை சுற்றி இருக்கிற யாரோட புண்ணியத்தினால இது நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. யாரோட புண்ணியமாக கூட இருக்கலாம். நம்ம கூட சேர்ந்து வாழ்கிறவங்க, நம்ம அம்மா அப்பா, இல்லை நம்ம குழந்தைங்க, இல்லை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, இல்லை நம்மளோட ஆசிரியர்கள், இல்லைன்னா நம்மளோட இவங்க நம்மளை வந்து நம்மளோட முன்னோர்கள் அப்படின்னு யாராக வேணா இருக்கலாம். யாரோட புண்ணியத்தில் வேணாலும் இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கலாம். அப்போது நம்ம வந்து உதாசீனப்படுத்தும் போதோ, மற்றவங்களை வந்து புறக்கணிக்கும் போதோ, மற்றவங்களோட உதவி தேவையில்லை அப்படின்னு நினைக்கும் போதோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க புண்ணியங்களால் கிடைக்கிற நன்மைகள் நம்மளுக்கு தவிர்க்கப்படுது. அப்போ தவிர்க்கப்படும் போது நம்ம இன்றைக்கோ செஞ்சோ செய் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவத்தினால பட வேண்டிய கஷ்டங்களை இம்மீடியட்டாக நம்மளுக்கு கொடுக்கப்படுது, அதை நம்ம பட்டுட்ருக்கோம். அப்போ இத்தனை நாள் வரைக்கும் நம்ம அதை படாததுக்கு காரணம் நம்மளோட சேர்ந்து இருக்கவங்களோட புண்ணியம்தான் அப்படின்றத நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் என்ன சொல்கிறாங்க ஆன்மீகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கூட்டத்தோட சேருங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாரோடையும் இருங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒன்றா கோயிலுக்கு போங்க, அங்கே இன்னும் நல்லவங்களாம் இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து இருக்க போகிறீங்க, அவங்களோட சேர்ந்து பஜன்ஸ் பாடுங்க, அவங்களோட சேர்ந்து உபன்யாசம் கேளுங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சுற்றி உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்தோட புண்ணியங்களும் உங்களுக்கும் உதவும், உங்கள் புண்ணியமும் அவங்களுக்கும் உதவும். அது ஒரு குரூப் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விரதம் இருக்கிறதுனா கூட ஒரு பத்து பேர் சேர்ந்துருங்க, ஒரு ஏதாவது வீட்டில் வந்து ஒரு பூஜையாக ஒரு பத்து பேர் கூப்பிடுங்க, நீங்கள் வந்து மற்ற பூஜைகளை போய் கலந்துக்கோங்க, அந்த மாதிரிலாம் கலந்துக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட புண்ணியமும் நம்மளுக்கு உதவும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயந்தான் இதில் அடங்கியிருக்கு. அதனால தான் ஆண்டாள் என்ன பண்ணுறாங்கன்னா, தான் மட்டும் போய் அந்த விரதத்தை இருக்காமல் அவங்க அவங்கள அவ அவங்கள மாதிரி இருக்கிற எல்லா பெண்களையும் தன்னோட சேர்த்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து போய் நோன்பு நோக்கலாம் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தை ஆண்டாள் நாச்சியார் இதில் வந்து நம்மளுக்கு அருளை செய்கிறாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் நான் இந்த கதையோட இந்த பாசுரத்தில் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ கடைசியாக இந்த பதினோராவது பாசுரத்தை ஒரு தடவை பார்க்கலாம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளலியச் சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின்முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய்.
நம்ம வந்து ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த பாசுரத்தை வந்து
நம்ம ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து ஃபைவ் டென் ஏஎம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருவஹீந்தபுரம் ஸ்ரீ வைகுண்ட நாயகி சமேத ஸ்ரீ தெய்வ நாயகாய நமக. திருக்கோவிலூர் ஸ்ரீ பூங்கோவல் நாச்சியார் சமேத ஸ்ரீ திருவிக்ரமாய நமக. திருக்கச்சி ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ பேரருளாள சுவாமினே நமக. அஷ்டபுஜகரம் ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஆதிகேசவாய நமக. ஆரத்தி பாடல்.
குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா குஞ்சித பாதா குவளைய நயனா குருவாயூரப்பா பங்கஜலோச்சன பரம பவித்ரா குருவாயூரப்பா மாதவ முரஹர முரளி மனோகர குருவாயூரப்பா குருவாயூரப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா குஞ்சித பாதா குவளைய நயனா குருவாயூரப்பா.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.